தூத்துக்குடி பாளையங்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையானது 4 வழிச்சாலையாக மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான, அதாவது கோரம்பள்ளம், அந்தோனியார்புரம், மறவன்மடம், அப்புறம் பழைய டோல்கேட் அலுவலகம் அந்த சந்திப்பு, புதுக்கோட்டை சந்திப்பு, மங்களகிரி சந்திப்பு, வாகைக்குளம் சந்திப்பு, தெய்வ செயல்புரம் சந்திப்பு, வல்லநாடு, முறப்பநாடு, வசவப்புரம், இப்படி பல சந்திப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த சந்திப்புகளில் இதுவரை பல நபர்கள் இறந்திருக்கிறார்கள், மடிந்து போயிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த 4 வழிச்சாலையில் வேகம் எடுத்து செல்லக்கூடிய கார்கள், வேகம் எடுத்து செல்லக்கூடிய பேருந்துகள், வேகம் எடுத்து செல்லக்கூடிய லாரிகள் போன்றவற்றின் காரணமாக பல நபர்கள் இறந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இரவு நேரங்களில் பலர் இருந்தாங்க. அப்போ போல நம்ம கலெக்டர் ரவிக்குமார் இருக்கும்பொழுது அவரிடம் வைத்த கோரிக்கை என்னன்னா, ஒவ்வொரு சந்திப்புகளிலும் மின் விளக்குகள் அமைக்க வேண்டும் என்று யாம் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையின் பயனாக அங்கேயும் வைத்தார்கள். அதற்கு பிறகும் விபத்துகள் அதிகமாக நடந்தது. இப்ப என்னன்னா வந்து இன்னும் அதிகமாக விபத்துகள் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில பாலம் வேண்டும் என்று சொல்லி அதே ஒரு கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு செயல்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இது போக இன்றைக்கு 5 இடங்களில் பாலம் இருக்கிறது. அதாவது வசவப்புரம், முறப்பநாடு, அந்தோனியார்புரம், கோரம்பள்ளம், மங்களகிரி, இந்த 5 இடங்களில் மேம்பாலம் வருகிறது. இன்னும் குறிப்பாக தெய்வ செயல்புரம், வல்லநாடு இந்த 2 முக்கிய தளங்களிலும், இந்த முக்கிய பகுதிகளிலும் கண்டிப்பாக மேம்பாலம் வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்கு நிதி இதுவரை ஒதுக்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தை சொன்னார்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையில். ஆனால் விரைவில் இந்த வல்லநாடு தெய்வ செயல்புரம் பகுதியில் கண்டிப்பாக மேம்பாலம் கொண்டு வரப்பட வேண்டும். இந்த 5 இடங்களில் வருகின்ற பாலங்களுக்கு பிறகு இந்த பகுதியில் விபத்துகள் கண்டிப்பாக குறைந்துவிடும் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. எது எப்படியோ எல்லோரும் கவனமாக செல்வோம்.